ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கொஞ்சம் மீனெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கனவா வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் நவர மீன், அதுக்கப்புறம் நெத்திலி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். நான் வந்து இப்போ கனவா வந்து ஃபஸ்ட்டே மேலே உள்ளதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணுற வேலை மட்டும்தான். நான் கனவா வந்து க்ளீன் பண்ணி ஒதுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நவர மீனை நம்ம க்ளீன் பண்ணணும். நவர மீனில் கொஞ்சம் செதில்லாம் தண்டி தடிசாக இருந்த மாதிரி இருக்குது. அது பொறுமையாக தான் க்ளீன் பண்ணணும் மக்களே. ஏன்னா நம்ம வந்து லாஸ்ட் அந்த கீழே போட்டு தேய்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சின்ன மீனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோன்னா வேலை கொஞ்சம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து நெத்திலியெல்லாம் நல்லா மண்டையெல்லாம் நான் மண்டை வந்து பிச்சுருவேன் அதுக்குள்ளே. சிலவங்க நெத்திலி வந்து அப்படியே வந்து லைட்டாக அந்த நம்ம தேய்ச்சி கழுவும் போது மேலே உள்ள செதில் அதெல்லாம் போயிடும். நான் வந்து எனக்கு வந்து என்னென்னா உப்பு போட்டு நல்லா மண்சட்டியில் நம்ம நல்லா நெத்திலியை வந்து அலசும்போது அது தானாகவே அதில் உள்ள அழுக்கு, அப்புறம் அது மேலே நெத்திலி மேலே உள்ள அந்த செதில் எல்லாமே வந்துடும். இது நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, மேலே உள்ள மண்டை பிச்சு எடுத்துருவேன். அப்புறம் ஏற்கனவே நெத்திலி குட்டியாக தான் இருக்கும், அதில் மண்டையும் வாலையும் பிச்சா ரொம்ப குட்டியாயிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட்டு எனக்கு வந்து அந்த மண்டையை போட்டு திங்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்கும். அந்த மண்டையும் வாலையுமே பிச்சு செஞ்சால் தான் எனக்கு அந்த சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். அதனால் நான் எடுத்துருவேன். ஆனால் பெரிய மீன் எல்லாத்துக்குமே மண்டை போட்டுருவேன் மக்களே. ஏன்னா பெரிய மீனில் மண்டை மட்டும்தான் எடுத்து தும்மும் குழம்புல இருந்து, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன மீன் எப்போவுமே சின்ன மீன், சால மீன்லாம் மண்டையோடு தான் போடுவேன். எனக்கு என்னவோ நெத்திலி வந்து குட்டி குட்டியாக குறு குருன்றதுமா, அதனால் அந்த மண்டை நான் எடுத்துருவேன் பார்த்துக்கோங்க. எடுத்து செய்யும்போது சூப்பராக இருக்கும். இது வந்து கனவா வந்து உள்ளே ஏகப்பட்ட அழுக்கு அழுக்கு, அந்த உள்ளே உள்ள அந்த உள்ளெல்லாம் ஒரு மாதிரி மண் மண்ணாக இருக்கும் பார்த்திங்களா, அவ்வளோ இது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 100 ரூபாய்க்கு கொஞ்சமாட்டு இது இறால் வாங்கியிருந்தேன். 100 ரூபாய்க்கு இறாலை பாருங்கள் மக்களே, ஒரு இறால் 10 ரூபா விதத்தில் 10 இறால் தான் போட்டாங்க. சரி பரவாயில்ல, குழந்தைக்காவது நம்ம பொரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 10 இறாலை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். மீன்லாம் ரேட்டெல்லாம் தாறுமாறாக இருக்குது. எப்படியுமே இந்த கனவா இந்த இறால் எல்லாமே இன்றைக்கி ஒரே நாளில் காலியாயிரும். மீனை பொரித்து நம்ம அதுக்கப்புறம் மீன் குழம்பு எல்லாத்தையுமே மீன் போட்டு இதை நெத்திலி ஒரு நாள் குழம்பு மாதிரி வச்சிடணும், அவ்வளோதான். ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம இன்னொரு நாள் தான் நம்ம வந்து அந்த நவரை வைக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு தான் இந்த கனவாவும் இந்த இறால் நான் மெயினாக வாங்கினேன். ஏன்னா மீன் வந்து அவன் பிச்சு குழந்த வந்து பிச்சு சாப்பிட்டுக்கிட முடியாது நம்ம, அதனால் துண்டு மீன் தான் வழக்கமாக வாங்குவேன். இதை பிச்சு நான் வந்து குழம்பு லைட்டாக ஊற்றி பிச்சு அந்த நல்லா மிக்ஸ் பண்ணி தான் நான் கொடுக்குறது. ஏன்னா எதுக்காக நான் மீன் குழம்பு வந்து நிறைய பேர் ஸ்கூலுக்கு கொடுத்து விடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக நான் கொடுத்து விடுவேன். ஏன்னா வந்து அவனுக்கு வீட்டில் நம்ம வந்து சுட சுட சாப்பிடுவோம் மக்களே. மீன் வந்து அவ்வளோ ஒரு சத்து, அது வந்து அவனுக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு இதில் தான் அந்த சத்து வந்து அவனுக்கு கொடுக்கணும். அது என்ன குழம்பா இருந்தால் என்ன, மீன் குழம்பு கொடுத்து விட்றேன். நிறைய பேர் வந்து மீன் குழம்பா பேரண்ட்ஸ் கொடுத்து தான் விட்றாங்க. நான் வந்து இந்த வாடை அடிக்கும் அப்படி இப்படின்னு யோசிக்க மாட்டேன். அவனுக்கு முழுமையாக வாடை இல்லாத அளவுக்கு நம்ம கொடுத்து விடணும். ரெண்டாவது அவங்க வந்து அந்த சத்தை வந்து ஃபுல்லாகவே சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால தான் அதை சேஃப்டியாக அவன் எப்படி சாப்பிடணும் அந்த தக்கனக்கு நான் வந்து ரொம்ப அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டேன் மக்களே. நான் கொடுத்து விட்டு அந்த மீனை வந்து நல்லா குட்டி குட்டியாக அந்த நல்லா இது பண்ணி அந்த சாதத்துலேயே மிக்ஸ் பண்ணி அப்படி தான் கொடுத்து விடுவேன். அது மாதிரி நெத்திலியுமே நான் பொரித்து அந்த பீஸ் பீஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீட்டாக அழகாக வைப்பேன். அழகாக சாப்பிட்ற மாதிரி தான் நான் கொடுத்து விடுவேன். எனக்கு ஏனத்தனமாக கொடுத்து விட மாட்டேன். அதனால் நீங்கள் வந்து ஸ்கூலுக்கெலாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடுங்க. ஏன்னா நைட்டு வந்து சாப்பிடுவாங்க, சாயந்தரம் வந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு பேச்சுக்கெல்லாம் வேறு. ஏன்னா நைட்டு சாப்பிடும்போது நம்ம வந்து தோசை கொடுப்போம், தோசைக்கு கொஞ்சோண்டு குழம்பு தொட்டு கொடுப்போம். பிள்ளைங்க வந்து கம்ஃபர்டபுளாக சாப்பிட்ட மாதிரி இருக்காது. இது வந்து அவனும் அந்த ஸ்கூலில் போய் சாப்பிடும்போது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வந்துடுவான். வீட்டில் வந்து அந்த மீன் குழம்பு விரும்பி சாப்பிட்றத விட ஸ்கூலில் வந்து பிள்ளைங்களோட அந்த இதை வந்து முழுமையாக சாப்பிடுவான். நான் மோஸ்ட்லி வந்து எந்த இதெல்லாம் சத்து அதிகம் அவனு சாப்பிடாத அளவுக்கு உள்ள அந்த இதெல்லாம் இப்போ மீன் குழம்பு வீட்டில் அதிகமாக அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டான். ஆனால் ஸ்கூலுக்கு வச்சு விட்டா டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாகவே காலி பண்ணி தான் கொண்டு வருவான். அதனால் நான் எதெல்லாம் அதிகமான சத்தோ அதெல்லாம் முக்கால்வாசி ஸ்கூலுக்கே கொடுத்து விட்டுறது. ஸ்கூலுக்கு போனால் டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக காலி ஆயிரும். ஸ்நாக்ஸுமே ஹெல்த்தியான ஃபுட்டு தான் வைக்கிறது. ஏன்னா ஹெல்த்தியான ஃபுட்டு நம்ம வச்சு கொடுக்கும்போது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தான் அவங்க வருவாங்க. அதனால் திருப்தியாக நான் வந்து இப்போல்லாம் கொடுத்து விட்டுறது. இது எல்லாத்தையுமே நான் பேக் பண்ணிட்டேன். நம்ம 3 இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம் மக்களே. அது நெத்திலி, அதுக்கப்புறம் கனவா, அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே மூணையுமே நான் பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா அடுத்து இந்த நவரை மட்டும் தான். நவரை 4 நவரை, இந்த 4 நவருமே எனக்கு 150 ரூபாய்க்கு கிடச்சி மக்களே. இந்த பெரிய இந்த ஒரு 2 மட்டும் கொஞ்சம் பெரிய நவரையாக இருந்துச்சு. இது நான் வந்து இந்த இது எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பில் தான் வாங்கினேன். இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் ஆன்லைனில் போட்டிருக்காங்க. பட் எனக்கு வந்து ஆன்லைனில் யோசித்தேன் இது எப்படி வருமோ வராதோன்னு. பக்கா அவ்வளோ அழகாக வருது. கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு லைட்டாக தான் சுரண்டுற எப்படி வருதுன்னு பாருங்கள். ரொம்ப போட்டு அழுத்தக்கூடாது, ஏன்னா அது வந்து நல்லா ஷார்ப்பாக தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப போட்டு அழுத்தினீங்கன்னா மீனே பிஞ்சிட்டு வந்துடும் பார்த்துக்கோங்க. அதனால் லைட்டாக நம்ம இது பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது தானாகவே வந்துடும். இதை வந்து நான் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடுவேன் மக்களே. சிங்கில் போட்டு க்ளீன் பண்ணுறதுனால நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. எனக்கு வந்து கழுவுறதுக்கான ஒரு கம்ஃபர்டபுள் வசதி வீட்டில் கிடையாது. பின்னாடி இந்த மண் பக்கம் அந்த தோப்பு பக்கம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. எது செஞ்சாலும் நம்ம அந்த செல்ஃபில் தான் கழுவணும், கறி எடுத்தாலும் இதில் தான். அதனால் நான் நல்லா கழுவிட்டு இந்த இடத்தெல்லாம் நல்லா லிக்விட் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி தான் எடுப்பேன். அதனால் வாடெல்லாம் அவ்வளோ வராது. எனக்கு வாடை வந்தாலே அடுத்து கிச்சன் பக்கம் போகணுன்னே தோணாது. அங்கே பாருங்கள், ஒரு செதில் கடந்தாலே அடுத்து எனக்கு அதை க்ளீன் பண்ணிவிட்டு மீனை க்ளீன் பண்ணால் தான் வேலையுமே ஓடும். அதனால் ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கும். அதை வந்து என்ன தெரியுமா பண்ணுவேன், லாஸ்ட்டு நம்ம லிக்விட் போட்டு நம்ம தொடச்சி எடுப்போம் பார்த்திங்களா, அது முழுக்கவே வந்துடும். இப்போ வந்து நான் வந்து செதிலை நம்ம எல்லா மீனுக்கும் செதிலை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் கூட்டு பீஸ் போடுறது தான் நம்மளுக்கு பீஸ் போடுற வேலை தான். அந்த வால் அந்த மேலே உள்ள அந்த இதெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் நம்ம குட்டி குட்டியாக பீஸ் பண்ணி, ஏன் மக்களே நான் எப்படி தயங்கி தயங்கி பேசுகிறேன்னு பார்க்கிங்களா? என்னோட அருமை மகள் என்னை ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேங்க. சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றுமே அவளை வச்சுட்டு மீன் குழம்பு கூட வைக்க முடியாது மக்களே. உங்கள் வீட்டில் இப்படி தானான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.